ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியரின் ஒழுக்க வாழ்க்கையை பின்பற்றுபவர்கள் சிறந்த வாழ்க்கையை நடத்த முடியும் என்பது பல நூற்றாண்டுகளாக இருக்கும் நம்பிக்கையாகும். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் மதம், பணம், வேலை, ரட்சிப்பு, குடும்பம், உறவுகள், கண்ணியம், சமூகம், உறவுகள், நாடு, உலகம் மற்றும் பல கொள்கைகளை விவரித்துள்ளார். சாணக்கியரின் இந்த கொள்கைகள் இன்றும் மிகவும் பொருத்தமானவை. கணவன் மனைவி இடையேயான உறவு குறித்தும் சாணக்கியர் சில கொள்கைகளை வழங்கியுள்ளார். இதை அனைவரும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மற்றவர் மீது ஈர்ப்பு ஏற்படுவது இயல்பானது என்று கூறப்படுகிறது. இது தவறல்ல. ஆனால் இந்த ஈர்ப்பு கடக்க தொடங்கும் போது அது தவறாகிவிடும். ஈர்ப்பு என்பது மனிதனின் உள்ளார்ந்த குணம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அது உங்கள் திருமணத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தினால் அது வெறும் ஈர்ப்பு மட்டுமல்ல. அத்தகைய சூழ்நிலையில் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் உருவாகின்றன. அதை சரியான நேரத்தில் நிவர்த்தி செய்யாவிட்டால் உங்கள் திருமணம் முறிந்து போக அதிக வாய்ப்புள்ளது. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி ஒரு ஆண் தன் மனைவியை வேறொரு பெண்ணுக்காக விட்டு செல்வதற்கு சில காரணங்கள் உள்ளன. அது என்னவென்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதலில் மிக இளம் வயது திருமணம். இளம் வயது திருமணம் சில சமயங்களில் திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. அதை புறக்கணிக்க முடியாது. முதலாவதாக இந்த தருணத்தில் நீங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் மிகவும் ஆரம்ப நிலையில் இருப்பீர்கள். இரண்டாவதாக உங்களுக்கு ஏற்கனவே தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொழில் கொஞ்சம் முன்னேறும் போது நீங்கள் சாதிக்க வேண்டிய பல விஷயங்களை தவற விட்டுவிட்டதாக உணர்கிறீர்கள். இதனால் தான் திருமணத்திற்கு புறமான உறவுகளை மக்கள் தொடங்குகின்றனர். அடுத்ததான் உடல் அசௌகரியம். கணவன் மனைவி உறவில் உடல் திருப்தியும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது இல்லாததால் இருவருக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு கணிசமாக குறையத் தொடங்குகிறது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் உடல் திருப்தி இல்லாததால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பற்றின்மை தெளிவாக தெரியும். திருமணத்திற்கு புறமான உறவுகளுக்கு மக்கள் செல்வதற்கு இதுவே முக்கிய காரணம். உடல் திருப்தி என்பது படுக்கையில் ஒருவரை ஒருவர் திருப்திப்படுத்துவது மட்டுமல்ல, மனதாலும் வார்த்தைகளாலும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது. அடுத்ததான் உறவுகளில் நம்பிக்கை குறைவது. திருமணத்தின் மிகப்பெரிய பலம் விசுவாசமாகும். தம்பதிகளிடையே பரஸ்பர நம்பிக்கை நிறைந்த உறவு என்றென்றும் நீடிக்கும். ஆனால் ஒருமுறை விசுவாசம் உடைந்து விட்டால் அதை மீண்டும் உருவாக்குவது கடினமாக இருக்கும். தம்பதிகளிடையே நம்பிக்கை உடைந்தால் அது மிகவும் சிக்கலாகிவிடும். சில திருமணத்திற்கு புறமான உறவுகளை தங்கள் மிகப்பெரிய சாதனையாக பார்க்கிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் வாழ்க்கை துணைவர்கள் ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து தங்கள் பாலியல் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றுவது மிகவும் முக்கியம். இல்லையெனில் உங்கள் உறவு விரைவில் சிதைந்துவிடும். பெரும்பாலும் துணையுடனான உறவில் திருப்தி அடைந்தாலும் ஒரு நபர் மற்றொரு உறவு உறவை நிறுவ விரும்புவார். இது அவர்களின் திருமண வாழ்க்கையை நாசமாக்கும். அடுத்ததா மன இடைவெளி. திருமண உறவில் மற்ற மகிழ்ச்சியுடன் மன மகிழ்ச்சியும் முக்கியமானது. அது இல்லாதது அந்த உறவை உடைக்கிறது. கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் கவனிக்காமல், ஒருவருக்கொருவர் நேரம் கொடுக்காமல் அல்லது ஒருவருக்கொருவர் குறைகளை மட்டுமே பார்க்கும்போது அத்தகைய உறவுகள் நீண்ட காலம் நீடிக்காது. அத்தகைய சூழ்நிலையில் எந்த ஆணும் பெண்ணும் புதிய மகிழ்ச்சியை திருமணத்திற்கு வெளியே தேடத் தொடங்குவார்கள். அடுத்ததான் குழந்தையின் வருகை. ஒரு ஆண் அல்லது பெண்ணின் முன்னுரிமைகள் அவர்கள் பெற்றோராகும் போது முற்றிலும் மாறுகின்றன. அவர்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் நிகழும். ஒரு குழந்தை பிறந்த பிறகு கணவன் மனைவி இடையேயான உறவு அடிக்கடி மாறத் தொடங்குகிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிட முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் ஆண்கள் மற்ற பெண்களை ஈர்க்கிறார்கள். அவர்கள் படிப்படியாக திருமணத்துக்கு புறமான உறவுகளில் ஈடுபடுகிறார்கள்.